அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த கோயில் வந்து கேரளா மாநிலத்துல Chinganchira kollamkode அந்த இடத்துல இருக்கு பார்த்துக்கோங்க. இது கருப்பு சுவாமி கோவில். ஆஹ் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். ஆஹ் தமிழ் மக்கள் நிறைய வந்து நாங்க போற டைம்ல அவ்வளோ பேரும் வந்து பாயசம் வச்சு ஆடு கொண்டு வந்து வே வேண்டுதல் பண்ணி ஆடை வெட்டி சமைச்சு சாப்பிட்டு இருக்கிற ஒரு கோயில் பார்த்துக்கோங்க. ஆஹ் நாங்க வந்து சோட்டானிக்கரா, குருவாயூர், அதுக்கப்புறம் கொடுங்கல்லூர், அதுக்கப்புறம் தான் இந்த கொல்லங்கோடுக்கு போனோம் பார்த்துக்கோங்க. அங்க எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு நிறைய எங்க கூட வந்த லேடிஸ் தான் அவ்வளோ பேர் நிற்காங்க. அவங்க ஃபேமிலியா வந்திருக்காங்க நிறைய பேர். இங்கிருந்து போச்சுல பஸ்ஸு, ட்ரெயின், அதுக்கப்புறம் திருப்பியும் டூரிஸ்ட் பஸ்ஸு அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம் மாறி மாறி மாறி. ஏன்னா ஆள் அதிகமாக இருந்து எழுநூறு பேர்கிட்ட இருந்துச்சு. நாங்கள் இங்கே தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க ஒரு அறுபது பேர்கிட்ட இருந்திருக்கு. ஆஹ் ஏகலவ்ய ஆசிரமம் ஒரு குருஜி உண்டு, அவங்க பேரு ஸ்ரீ அஸ்வதி திருநாள். அந்த சுவாமிஜி நடத்துற ஆசிரமம் தான் இது. ஆஹ் நான் சின்ன வயசுலயே அவங்க கிட்ட ஒரு தெய்வீகத்துவம் தெரிஞ்சு அவங்க கிட்ட தான் ஆத்மீய லெவல்ல கத்துக்கிட்டது. அவங்க சொன்னா வழி நடத்தல்படி தான் நான் இப்பவும் சோட்டானிக்கர அம்பலத்துல போயிட்டு இருக்கேன். என்ன நினைச்சாலும் அந்த சோட்டானிக்கர அம்மா எனக்கு சாதிச்சு தராங்க. அந்த ஒரு நம்பிக்கை இந்த சாமி கிட்டேன்னு வந்ததுதான். அவங்க அதுல உட்காந்துருக்காங்க பாருங்க, அந்த காவி போட்டு அவங்க தான் அந்த ஸ்ரீ அஸ்வதி திருநாள் சுவாமிஜி. நாங்க எல்லாரும் நல்லாவே எங்களை கூட்டிட்டு போனோம். அது எழுபத்தி நாலாவது தீர்த்தாடனம் அப்படின்னு எல்லா வருஷமும் அவங்க இதே மாதிரி நிறைய மக்களை கோயிலுக்கு கொண்டு போயிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச முப்பத்தஞ்சு வருஷமா கண்டினியூ நடந்துட்டு இருக்கு. நான் அவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் ஆறு ஏழு வருஷம் கண்டினியூ போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆகி இங்க வந்த பிறகு முப்பது வருஷமா அவங்க கூட தீர்த்தாடனம் போக முடியல. ஆனா எல்லா மாசமும் சோட்டானிக்கரை மட்டும் நான் போயிட்டு இருந்தேன். முப்பது வருஷத்துக்கு பிறகு திருப்பி அவங்க கேங்ல நானே இணைந்து இந்த தடவை நாலு அஞ்சு நாளுக்கு டூரு எல்லா கோயிலும் நல்ல சாமி கும்பிட்டோம். இந்த இடத்து வந்து ஒரு வித்தியாசமான இடமா எனக்கு தெரிஞ்சு பார்க்கும்போது. ஏன்னா தமிழ் மலையாளம் அந்த மாதிரி இல்லை, இவ்வளோ தூரத்துல இருந்து மக்கள் வந்து தமிழ் மக்கள் வந்து அங்க பாயசம் வச்சு இல்லை ஆடை வெட்டி சாமி கும்பிடுறதா இருந்தா கண்டிப்பா அந்த கருப்பு சாமிக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கு. எல்லா கோயிலும் இருக்கிற மாதிரி அது ஒரு தனி அழகு. ஏன்னா இந்த அவ்வளோ ட்ராவல் பண்ணி வர்றதா இருந்தா பெரிய அதிசயம். அப்புறம் இந்த இடத்துல இயற்கை அழகெல்லாம் ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும் பார்த்துக்கோ. நான் அதுல நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த சாமிக்கு ஃபேஸே பாருங்களேன், என்ன ஒரு ஜீவன் அப்படி இருக்கிற இது மாதிரி இருக்கு. அந்த அலங்காரத்தை எல்லாம் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். முடிஞ்சா எப்பமாவது டைம் கிடைச்சா அந்த கோயிலை விசிட் பண்ணுங்க. வருஷா வருஷம் இவங்க போயிட்டு இருக்காங்க. நானும் அடுத்த வருஷம் போகணும்னு இருக்கேன். உங்களுக்கு அப்படி போகணும்னு பார்த்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தா கமெண்ட்ல மெசேஜ் கொடுங்க. அடுத்த வருஷம் நாங்க போற டைம் கண்டிப்பா உங்களையும் கூப்பிட்டு போவோம். அவங்க எப்பவுமே இந்த நவராத்திரிக்கு முன்னாடி தான் போவாங்க. இப்ப அங்க போயிட்டு வந்து போன மாசம் இருபத்தி நாலாம் தேதி நாங்க போயிருந்தோம். போய் அந்த சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்து இருபத்தோரு நாளைக்கு ஒரு நூலெல்லாம் கட்டி தந்தாங்க. இறைச்சி மீன் அதெல்லாம் சாப்பிடாம சாமி கும்பிடுறதுக்காக ஒரு நூல் நானும் கட்டிட்டு வந்திருக்கேன். அடுத்த வருஷம் கண்டிப்பா நானும் போவேன் இந்த இடத்த சுத்தி பார்க்கறதுக்கு. நீங்க போகணும்னு ஆசைப்பட்டா சொல்லுங்க. எப்பமாவது மைண்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகுறதுக்கு இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் டூரு இல்லை ஏதோ ஒரு டூரு நம்ம போயிட்டு வந்தா நம்ம மைண்ட் அப்படி ஃப்ரீ. நம்ம எப்பவும் வேலை பார்க்குறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், அதே ரொட்டீன் ஒர்க்கு தானே பண்ணிட்டு இருக்கோம். வெளியே போறதுக்கு டைம் இருக்காது, இல்லை கூட கூட்டிட்டு போறதுக்கு ஆள் இருக்காது. இதெல்லாம் வந்து லேடிஸ் பாருங்க, நீங்க நீ பொங்கல் இருக்கு பார்த்து அவ்வளவு பேருமே லேடிஸ் தான். நமக்கு பாதுகாப்பா அவங்களே நம்மளை கூட்டிட்டு திருப்பி விட்டுருவாங்க. சார் ஒரு பயமும் இல்லை. ஃபேமிலி வரவங்களும் தைரியமா வந்துக்கலாம். எப்பமாவது வீக்கெண்டில் ஒரு டூரு போறதுக்கு நீங்களும் ரெடி ஆகுங்க. பொம்பளைங்க நம்ம எவ்வளவு தூரத்து தான் ஃபேமிலி டென்ஷன், ஒர்க் டென்ஷன், அப்படி ஸ்ட்ரெஸ்ஸு லைஃப்ல நமக்கு ரொம்ப ஓவர் இல்லைங்களா? எப்பமாவது ஒரு அவுட்டிங் தான் நமக்கு மைண்டு ஃப்ரீ ஆகுறது. அதனால கண்டிப்பா போங்க. இந்த பொங்கல் இடுறவங்க எல்லாம் பாருங்களேன், எல்லாமே அந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப் என்னன்னு தெரிஞ்சவங்க. அதுல கூட நம்மளும் கொஞ்சம் லைஃப்ல வாழ்றவங்கள நம்ம போறோம். அப்போ நமக்கு தெரியும் எல்லாமே. நமக்கு வாழ்க்கையில இருந்தாலும் ஏதோ ஒண்ணு தேடி போறோம் இல்லைங்களா? அந்த கடவுளை தேடி போறோம், கடவுள் நம்பிக்கையோடி போறோம், நம்ம லைஃப்ல வாழ்ந்துட்டே போறோம். அவங்க ஒரு சில அந்த சாமி கூட இருக்கிறவங்க சன்னியாசினி அவங்க எல்லாம். அதுல எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு அக்கா வந்து ராதா சிச்சி, அப்புறம் அஸ்வதி லட்சுமிங்கிற ஒரு பேச்சு. அவங்களுக்கு பய ரொம்ப வருஷம் முன்ன தெரிஞ்சவங்க தான், எங்க கூட இருந்தவங்க தான். இன்னைக்கும் சன்னியாசி ஜீவிதம் நினைக்கிறவங்க அவங்க எல்லாம். நான் எல்லாம் வந்து கல்யாணம் ஆகி குட்டியாகி அதுக்கு பிறகு திருப்பியும் சாமியை பார்க்க போறோம். ஆஹ் என்னத்த இருந்தாலும் கடவுள் தான் பெஸ்ட் அப்படின்னு வாழ்ந்தே பிறகுதான் தெரியுது. என் பிள்ளை இருந்தாலும் குட்டி இருந்தாலும் ஹஸ்பண்ட் இருந்தாலும் ஸ்பிரிச்சுவல் லைஃப் ஒரு தனி அழகுதான். ஆனா எப்பமாவது இவங்க கூட ஜாலியா ஒரு டூரு, மனசு ஒரு சமாதானமா இருக்கிறது எல்லாம் ஹாப்பி தான் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை பாக்குறவங்க லேடிஸ் தான் எனக்கு சேனல் அதிகமா பார்ப்பீங்க எனக்கு தெரியும். ஆஹ் ஒரு டூரு அரேஞ்ச் பண்ணுங்க, எங்கேயாவது ஃபேமிலியா போயிட்டு வாங்க. வீட்டுக்குள்ளேயே கிடந்து எத்தனை வருஷம் தான் நம்ம லைஃப் எப்படி ஆகுறதுக்கு. கொஞ்சம் நாள் வெளியில போய் பார்த்து எடுத்து சாமி கும்பிடுங்க. இல்லை ஏதாவது ஸ்பிரிச்சுவல் டூர் இல்லாம நார்மல் டூர் போங்க. ஜாலியா லைஃப் என்ஜாய் பண்ணுங்க. கடவுளை பாக்குறவங்க கடவுளை பார்க்கலாம். இப்ப நான் மலேசியா போயிட்டு வந்தேன். அம்மாவையும் தங்கச்சியையும் பையனையும் கூட்டிட்டு போனேன். அது ஒரு ஸ்பெஷல் அனுபவம் தான். அந்த வீடியோவும் நான் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம்ல என் வீடியோஸ் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி ஃபுல்லா பாருங்க. பார்த்துட்டு லைக்கோ கமெண்டோ கொடுங்க. உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு நாங்களும் தெரிஞ்சுப்போம்ல. இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் கொடுங்க. Thank you. வணக்கம்.